ஆசைப்படுறது ஒரு அளவான ஆசை, நடை நிறைவேறக்கூடிய ஆசைப்பட்டா அது நல்லது நடுவரவர்களே. இவங்க ஆசைப்படுறாங்க பாருங்க, இந்த பெண்கள் ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, சரி நியாயம். விண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, விண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுத்தி வர ஆசை. இது நிறைவேறக்கூடிய ஆசையா நடுவரவர்களே? இந்த மாதிரி எப்படி போய் விண்ணிலவை தொட்டு முத்தமிட்டுட்டு கீழே வரும்? இந்த அம்மா பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருந்தா பூமி எப்ப வந்து இந்த அம்மாவை தன்னால சுத்த போகுது? இப்படிப்பட்ட நிறைவேறாத ஆசைகளா நிறைவேறி நிறைவேறிதான் நடுவரவர்களே. இன்னைக்கு இந்த நாட்டில் ஆண் சமுதாயம் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து ஆசைப்படுறாங்க பாருங்க இந்த தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு, ஆசை கேப்ப களிக்கு ஆசை, ஆசை கெளுத்து மீனுக்கு ஆசை. நடுவர் அவர்களே, குடிக்கிறதுக்கே தண்ணி கிடைக்கல, கோரையாறு உட்பட எல்லாரும் வறண்டு கிடக்குது. இப்ப போய் உனக்கு கெளுத்து மீன் எங்க கிடைக்கும், கேப்பக்களி எங்க கிடைக்கும்? நடக்கக்கூடிய ஆசையா நினைக்கிறதே இல்லை நடுவர்களே. பேராசைப்பட்டு பேராசைப்பட்டு தான் இன்னைக்கு பெண்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.